ஹாய், வணக்கம். உங்கள் Ananda Kanmani. Ananda novel Geetham channel subscribe பண்ணுங்கள், கூடவே பெல் ஐகானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க, நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் மெய் உயிர்மெய் ஆனதோ அத்தியாயம் 11. இரவு 8 மணிக்கு தான் முகிலன் ஹோட்டலுக்கு வந்தான். அதுவரை யாஜுனேஷ் நன்றாக சாப்பிட்டு அங்கே இருந்த ஒரு சின்ன பகுதியில் தூங்கி எழுந்து டீ குடித்து வெளியே சற்று தூரம் நடந்துவிட்டு வந்தவன் பொழுது போகாமல் போனை எடுத்து பார்த்து கொண்டிருந்தான். 8 மணிக்கு வந்த முகிலன் ஹோட்டல் வேலையை முடித்துக்கொண்டு யாஜுனேஷ் கூட சேர்ந்து சாப்பிட்டு விட்டு வீட்டிற்கு கிளம்பினான். யாஜுனேஷிற்கு அவன் கூட பேசவே பயம். காரணம், அவன் நன்றாக குடித்திருந்தான். கண்கள் சிவந்து இருந்தது. ஆனாலும் நடையில் எந்த தடுமாற்றமும் இல்லை, பேச்சு குளறலாகவும் இல்லை. எங்கே பேசினால்தானே அவன் கண் பார்வையில் வேலையாட்கள் பம்பரமாய் சுழன்றார்கள். இரவு 10 மணிக்குத்தான் வீடு வந்து சேர்ந்தார்கள். யாத்விகா மதியமே ஃபோன் பண்ணி அண்ணனிடம் சாப்பிட்டியா, என்ன ஏது என்று விசாரித்தாள். அவனும் சூப்பர் சாப்பாடு யாத்வி, முகிலன் சாரோட ஹோட்டல் இது, நான்வெஜ் எல்லா வெரைட்டியும் இருக்குது, டேஸ்ட் சூப்பராக இருக்குது, ரொம்ப நல்லா கவனித்து கொண்டார்கள் என்றான். இரவு அருக்காணியுடன் வீட்டின் திண்ணையில் யாத்விகா அண்ணனுக்காக காத்திருந்தாள். உள்ளே வந்ததும் உன்னோட அறையில் போய் தூங்கு, ஏதாவது வேணும்னா நான் இந்த திண்ணையில தான் தூங்குவேன், வந்து எழுப்பு என்றான் முகிலன். சரி சார் என்றவன் தங்கையுடன் சேர்ந்து அவனோட அறைக்கு சென்றான். குளித்து உடைமாற்றி அவன் படுக்க வந்தபோது யாத்விகா அவனுக்காக காத்திருந்தாள். என்னம்மா, உனக்கு இங்கே பொழுது போகலையா? ஆமாம் என்றவள் முகம் யோசனையாக இருக்க, என்ன யாரும் உன்னை எதுவும் பேசினாங்களா? இல்லைண்ணா, அந்த அத்தை தான் பார்க்கும்போது ஏதாவது ஜாடை பேசுவாங்க, மற்றபடி யாரும் எதுவும் சொல்லலை. ஆனால் பாட்டி எனக்கு திருமணம் பண்ணணும் என்று சொல்வதுதான் என்னமோ மாதிரி இருக்கு. ஏன், நல்ல மாப்பிள்ளையா இருந்தால் உன் மனதிற்கு பிடித்திருந்தால் கட்டிக்க வேண்டியது தானே? கண்டிப்பாக பாட்டியோ முகிலன் சாரோ உனக்கு தவறான மாப்பிள்ளையை தேர்ந்தெடுக்க மாட்டாங்க, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு என்றான். சரி வரட்டும், அப்படி ஒரு சூழ்நிலை வரும்போது பார்த்துக்கலாம். உனக்கு எப்படி பொழுது போச்சு? அவரோட ஹோட்டலில் தான் இருந்தேன். முகிலன் சாருக்கு சொந்தமாக 6 ஒயின் ஷாப்பும் பாரும் இருக்காம். அதற்கு தேவையான side dish, paper cup, water bottle, snacks, non veg ஐட்டங்கள் எல்லாம் இந்த ஹோட்டலில் தான் தயார் செய்து அனுப்புகிறாங்க. எல்லாத்துக்கும் தனித்தனி ஆட்கள் இருக்காங்க. இன்று எனக்காகத்தான் 10 மணிக்கே வீட்டிற்கு வந்து விட்டாராம். இல்லைன்னா எப்பவும் 12 மணிக்கு மேலே தான் வருவாராம். ஆனால் என்ன ஒரே விஷயம், குடி நல்ல போதையில் இருக்கார். ஆனாலும் தெளிவாக தான் இருக்கார். அவருக்கு மட்டும் ஏன் இன்னும் திருமணம் ஆகலை என்று யாத்விகா கேட்க, தெரியல யாத்வி, வந்த அன்றே நாம் இதெல்லாம் விசாரிக்க கூடாது.
உனக்கு இங்கே நல்ல பாதுகாப்பு இருக்கு, வசதியாகவும் இருக்கலாம். 2 வருடங்கள் இரு, நான் போய் என் வேலையை பார்க்கிறேன். அதன் பிறகு உனக்கு இங்கே திருமண ஏற்பாடு பண்ணலை என்றால் நானும் அப்பாவும் உனக்கு திருமணம் செய்து வைக்கிறோம் என்றான். பிறகு அண்ணனும் தங்கையும் சற்று நேரம் பேசிவிட்டு படுக்கச் சென்றார்கள். மறுநாள் காலை வழக்கம்போல் எழுந்த முகிலன் கண்டது வெளிவாசலில் இருந்த பெரிய பூக்கோலம்தான். யாருடா இது, இந்த வீட்டில் இப்படி குனிந்து நிமிர்ந்து கோலம் போடுற ஆள் யாரு என்று யோசித்தாலும் வாசலில் நின்று அந்த கோலத்தை ரசித்தான். எத்தனை வருடங்கள் ஆச்சு இப்படி பெரிய கோலம் போட்டு. கலா இருக்கும்போது தான் போடுவாள். அதுவும் மார்கழி மாதம் என்றால் அவனுக்கு ஏக குஷி. ஏனென்றால் அப்பத்தான் கலா தினமும் கலர் கலராக கோலம் போடுவாள். இவனையும் இழுத்து வைத்து கலர் போட கற்றுக் கொடுத்தாள். இருவரும் 4, 4:30 மணிக்கே எழுந்து கோலம் போட துவங்கினால் 6 மணி ஆகும் முடிக்க. அவ்வளவு பெரிய கோலம் போடுவாள் கலா. இப்போது இந்த கோலத்தை பார்த்ததும் ஒருவேளை அந்த பெண் போட்டிருப்பாளோ என்றுதான் தோன்றியது. எப்படி கலாவிடம் இருந்து கற்றுக்கொண்டாள் போல. என்னதான் வேற்று இனத்தாரை திருமணம் செய்தாலும் சில அடிப்படை பழக்க வழக்கம், ரசனைகள், கைவேலைகள் மறக்க முடியாது, விடவும் முடியாது. மகளுக்கும் கற்றுக் கொடுத்திருக்கிறாள். ஆனால் 12 வயதில் தாய் தந்தையை இழந்து நின்றது அவனுக்கு நெஞ்சை பிசைந்தது. இந்த சிறு பெண் வந்து இருக்க சாப்பிட இங்கே என்ன இல்லை, வரக்கூடாது என்று சொல்ல இந்த அம்மாவுக்கு எப்படி மனம் வந்தது? அது சரி, இதைவிட பெரிய கொடுமைகளை செய்தவர் தானே. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா என்ன? நான் தான் எல்லா கொடுமைகளையும் பார்த்து கொண்டுதானே இருந்தேன். அவன் மனசாட்சியோ, வேண்டாம் முகிலா, இனி ஒரு தப்பு உன் அம்மா செய்யாமல் பார்த்துக்க வேண்டிய பொறுப்பு உனக்கு இருக்கு. அதிலும் இப்ப இந்த பெண் வந்த பிறகு உன் கவனம் உன் அம்மாவை விட்டு அகலவே கூடாது. இன்னொரு தாடகை உருவாகாமல் முதலிலேயே தடுக்க வேண்டும். அதற்கு உன் அம்மாவின் ஒவ்வொரு நகர்வும் உனக்கு தெரிய வேண்டும். வீட்டில் நடப்பதை சொல்ல சஞ்சனாவும் அருக்காணியும் இருக்காங்க. வெளியே போகும்போதுதான் கண்காணிக்க ஆள் போடணும் என்று நினைத்து கொண்டான். அவன் ஒன்றை மறந்து விட்டான். இன்றைய காலத்தில் பெண்கள் வீட்டை விட்டு வெளியே வராமலேயே எல்லா காரியமும் செய்துவிடுகிறார்கள். காரணம் செல்போன். அந்த காலத்தில் தெருமுக்கில் யாருடைய வீட்டிலேயாவது பைப்படியிலேயோ விசேஷ வீட்டில் இப்படித்தான் பெண்கள் கூடி நாட்டு நடப்பு, ஊர் புரணி, வீட்டு புரணி அத்தனையும் பேசினார்கள். ஆனால் இன்று பெண்கள் வெளியே போவது குறைந்து விட்டது. எல்லா பொருட்களும் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி விடுவதால், வீட்டு வாசலுக்கே வந்து விடுவதால் வெளியே போவது இல்லை.
அன்லிமிட்டெடு கால் பண்ணலாம் என்ற சிஸ்டம் வந்த பிறகு அடுத்த வீடு, பக்கத்து வீடு, எதிர்த்த வீடு, சொந்தக்காரர்கள் வீட்டில் நடக்கும் அத்தனை நல்லது கெட்டதும் புரளியும் உடனே ஃபோட்டோ எடுத்து ஃபேஸ்புக்கில் போடுறானுங்க. அடுத்தவர் வீட்டு துக்கம் அவமானம் என்று எதையும் யோசிக்காமல் ஃபோட்டோ எடுத்து போட்டுவிடுகிறார்கள். இதனால் நல்லதும் நடக்குது, கெட்டதும் அதிகமாக நடக்கிறது. அம்மா அந்த காலத்து ஆள் என்று நினைத்த முகிலன் ரொம்ப அசால்ட்டாக இருந்தான். ஆனால் கோமலவல்லி அப்படி இருக்கவில்லை. அவர் கையில் இருந்த செல்போன் மூலம் திரைமறைவாக வேலை செய்து கொண்டுதான் இருந்தார். யாஜினேஷ் அடுத்த 2 நாள் அந்த வீட்டிலும் முகிலனின் ஹோட்டலிலும் ஏன் பாருக்கும் கூட சென்றான். அவன் இதுவரை மதுபாட்டிலை மட்டும்தான் பார்த்திருக்கிறான். கல்லூரியில் படிக்கும்போது உடன் படித்தவர்கள் பலமுறை வற்புறுத்திய போதும் அவன் மறுத்துவிட்டான். அவனிடம் பணம் இல்லை என்று அவர்கள் கேலி பேசிய போதும் அதை கேட்டு கோபப்படாமல் அதை தனக்கு சாதகமாகவே எடுத்துக்கொண்டான். இனிமேல் என்னை தொந்தரவு பண்ண மாட்டாங்க என்றுதான் நினைத்தான். இதுதான் யாஜினேஷின் இயல்பு. அவன் பார்த்தவரை முகிலனின் குணங்கள் அவனுக்கு ரொம்ப பிடித்தது. மொத்த பாரின் ஒரு நாள் வருமானம், ஹோட்டலின் வருமானம், கொடுக்கல் வாங்கல் அனைத்தும் அவர் விரல் நுனியில் இருந்தது. கம்ப்யூட்டர் வைத்திருந்தாலும் அதை மேனேஜர் தான் பயன்படுத்தினார். இவர் அதை தொட்டுக்கூட பார்ப்பது இல்லை. இவ்வளவிற்கும் அவர் இளங்கலை வணிகவியல் படித்திருக்கிறார். அவருடைய தொழில் என்னவோ மதுக்கடைதான் என்றாலும் நாணயமானவராக இருந்தார். அவர் வாய் வார்த்தையால் யாருடனும் பேசி இவன் பார்த்தது குறைவு. அப்படியே பேசினாலும் 2-3 வார்த்தை தான். அவர் கண் பார்வையிலேயே அனைவரும் நடுங்கி போனார்கள். இவனும் அவரை பார்த்த அன்று பயந்துதான் போனான். ஆனால் அடுத்து வந்த நாட்களில் அவருடைய முரட்டுத்தனத்தின் பின்னால் இருந்த ஒரு வாத்சல்யத்தை புரிந்து கொண்டான். இவன் குடும்பத்தில் அப்பா சித்தப்பா குடித்தது இல்லை. இவனும் அப்படியே. அதனால் யாத்விகா தான் முகிலனின் அந்த பெரிய தோற்றத்தையும் சிவந்த விழிகளையும் முறுக்கிய மீசையையும் கண்டு பயந்தாள். முதல் நாள் தவிர அவள் அவன் முன் வந்ததே இல்லை. டவுனுக்குள் அவன் ஒரு பெரிய வீடு வாங்கி இருந்தான். ஆனால் அதில் அவன் தங்கினது இல்லை. காரணம், முக்கியமான டாக்குமெண்ட், ஃபைல், அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விவரங்கள் அடங்கிய கோப்பு இவற்றை அங்கேதான் வைத்திருந்தான். மற்றபடி இரவு திண்ணையில்தான். மழைக்காலங்களில் சில சமயம் இங்கே வர முடியாமல் டவுனுக்குள் உள்ள அந்த வீட்டில் தங்கியிருக்கிறான். அது பெரும் பணக்காரர்கள் வசிக்கும் பகுதி. அதனால் பல கோடிகள் கொடுத்து அந்த வீட்டை வாங்கினான். வாங்கின பிறகு கணபதி ஹோமம் மட்டும் பண்ணினான். அதற்கு குடும்பத்தார் யாரையும் கூப்பிடவில்லை. அவன் வீடு வாங்கியதே உறவினர் ஒருவர் மலரவன் கிட்ட சொன்ன பிறகுதான் வீட்டினருக்கு தெரியும். கோமலவல்லி மகனிடம், ஏண்டா ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லலை? ஏன் உன் வீட்டுக்கு நான் வந்துடுவேன்னு பயப்படுறியா? என் புருஷன் வீடு இருக்கும்போது நான் ஏண்டா அங்கே வர்றேன் என்று நக்கலாக சொல்ல, அவனோ, உங்களுக்கு முன்னால இது பாட்டிக்கு அவங்க புருஷன் கட்டின வீடு, உங்களுக்கு இப்பத்தான் என்று சொல்ல அவர் முகம் கருத்து போனது. சில சமயம் அவன் பாட்டியிடம் அமர்ந்து பேசுவான். நேரம் கிடைக்கும்போது பாட்டியிடம் பேசுவான்.
பாட்டி கலாவை பற்றி புலம்பிவிட்டு கடைசியில் நீ ஒரு கல்யாணத்தை பண்ணிக்க முகிலா என்றுதான் சொல்வார். அவன் பதில் பேசாமல் இருப்பான். மத்தவங்க செய்த தப்புக்கு நீ ஏன் உனக்கு தண்டனை கொடுத்து கொள்கிறாய் என்று அவர் கேட்கும்போது அவன் முகம் இறுகி கண்கள் சிவந்து லேசா கலங்கி நிற்பான். இந்த கலக்கம் பாட்டியிடம் மட்டும்தான். யாஜுனேஷ் அடுத்த 3 நாட்கள் இருந்துவிட்டு ஊருக்கு புறப்பட்டான். முகிலன் ஃபர்ஸ்ட் கிளாஸில் டிக்கெட் போட்டுவிட்டு அவனை டவுனிற்கு கூட்டி போய் அவனுக்கு ஏகப்பட்ட துணிகள் வாங்கி கொடுத்தான். இவன் மறுத்தும் அவன் கேட்கலை. ஒரே வார்த்தையில் நீயும் என் குடும்பத்தில் ஒருத்தன்தான். எங்க வீட்டு பெண்ணை எங்க வீட்டாரே வேண்டாம் என்று ஒதுக்கிய போதும் நீ அவளை பார்த்து கொண்டாய். என் அத்தை குடும்பத்தைச் சேர்ந்தவன் நீ என்றான். இன்று அவர் இவ்வளவு பேசியதே அவனுக்கு ஆச்சரியமாகத்தான் இருந்தது. ஆனாலும் உறவுக்காரன் என்று சொன்ன பிறகு இவனாலும் மறுக்க முடியவில்லை.